வா வா தலைவா வா தலைவா, வாகை சூடிட வா தலைவா. வா வா தலைவா வா தலைவா, வாகை சூடிட வா தலைவா. தளபதி தளபதி நம் மக்கள் தளபதி, தளபதி தளபதி நம் நாட்டின் தளபதி. யானை படைகள் உன் பக்கம் நாம் வென்றிடலாம் நீ வா தலைவா. யானை படைகள் உன் பக்கம் நாம் வென்றிடலாம் நீ வா தலைவா. சிகப்பு மஞ்சள் வண்ணங்களில் நம் கொடிகள் பறக்கும் வா தலைவா. சிகப்பு மஞ்சள் வண்ணங்களில் நாம் கொடிகள் பறக்கும் வா தலைவா. தளபதி தளபதி நம் மக்கள் தளபதி, தளபதி தளபதி நம் நாட்டின் தளபதி. பட்டி தொட்டி நகரமெல்லாம் நம் சேவை தொடர்ந்திட வா தலைவா. பட்டி தொட்டி நகரமெல்லாம் நம் சேவை தொடர்ந்திட வா தலைவா. மக்கள் தீர்ப்பே உன் பக்கம் நீ மகுடம் சூட வா தலைவா. மக்கள் தீர்ப்பே உன் பக்கம் நீ மகுடம் சூட வா தலைவா. தமிழன் கொடிதான் பறக்குமடா நம் தளபதி கையில் ஆட்சியடா. தமிழன் கொடிதான் பறக்குமடா நம் தளபதி கையில் ஆட்சியடா. தளபதி தளபதி நம் மக்கள் தளபதி, தளபதி தளபதி தமிழ்நாட்டின் தளபதி. வா வா தலைவா வா தலைவா, வாகை சூடிட வா தலைவா. வா வா தலைவா வா தலைவா, வாகை சூடிட வா தலைவா.